ஆண்டவரின் சோர்வு. மனிதர்களாகிய நமக்கு சோர்வு ஏற்படலாம். உடல் சோர்வாகவும் இருக்கலாம் அல்லது மனச்சோர்வாகவும் இருக்கலாம். நம்மை படைத்த ஆண்டவருக்கு சோர்வு ஏற்படுமா என்று கேட்டால், சோர்வு ஏற்பட்டதாகத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் கூறுகின்றார். அவருக்கு அப்படி என்ன சோர்வு? மனச்சோர்வு ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றார். என்னென்ன சோர்வு அவருக்கு ஏற்பட்டது பாருங்கள். ஒன்று, பலிகளை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. இரண்டாவது, எரிபலிகளை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. மூன்றாவது, பலியின் போது வெளிப்பட்ட இரத்தத்தை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. நான்காவது, மக்கள் ஆண்டவருக்கு பலி செலுத்த ஆண்டவரின் முற்றத்தை மிதித்து நடக்கிறார்கள் அல்லவா, அதை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. ஐந்தாவது, மக்கள் செலுத்திய காணிக்கைகளை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. ஆறாவது, குருக்கள் ஆண்டவருக்கு காட்டிய தூபத்தை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. ஏழாவதாக, மக்கள் கொண்டாடிய அமாவாசை தினம் மற்றும் ஓய்வு நாள் கொண்டாட்டங்களை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. எட்டாவதாக, திருவிழா கூட்டங்களை பார்த்து சோர்வு ஏற்பட்டது. இவ்வளவு சோர்வு ஆண்டவருக்கு ஏற்படுத்துவதற்கு என்ன காரணமாக இருந்தது? இவைகளெல்லாம் ஆண்டவர் கொடுத்த நியமங்கள் தான். அதைத்தான் மக்கள் செய்தார்கள். அதை பார்த்து ஆண்டவருக்கு ஏன் சோர்வு ஏற்பட வேண்டும்? ஏன் என்று கேட்டால், இதையெல்லாம் மக்கள் வெறும் நியமங்களாக மட்டுமே செய்தார்களே ஒழிய அவர்கள் உண்மையான அன்போடு கடவுளுக்கு கொண்டு வந்து அந்த நியமங்கள் எல்லாம் கொடுக்கவில்லை. அதே போல கடவுளுக்கு இதையெல்லாம் செலுத்திவிட்டு மற்ற மனிதர்களை விரோதி கண்ணோட்டத்தோடு பார்த்து அவர்களை ஒடுக்கவும் அடிக்கவும் துவைக்கவும் செய்தார்கள். ஆகவே இதையெல்லாம் பார்த்து பார்த்து தான் வெறும் பலிகளை நீங்கள் நம்பிக்கை இல்லாமலும் அன்பு இல்லாமலும் கொண்டு வந்து எனக்கு செலுத்துகிறீர்களே என்று சொல்லி கடவுள் சோர்ந்து போனார் என்று இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா கூறுகின்றார். நமது திருவிழாக்களுக்கு வருவோமே. திருவிழா, ஒரு புனிதருக்கு திருவிழா எடுத்து நமது பங்கு திருவிழாவை கொண்டாடும் பொழுது இத்தகைய செயல்களை நாம் செய்வது இல்லையா? ஏதோ திருவிழா கொண்டாட வேண்டும் என்பதற்காக கொண்டாடி அந்த நாளில் திருப்பலியில் நமது கவனம் இருப்பதில்லை. ஆடைகளிலும் அலங்காரங்களிலும் கோயில் செலவுகளை செய்வதிலும் சுத்தம் செய்வதிலும் சாப்பாடு செய்வதிலும் தான் நமது கவனம் இருக்கிறதே ஒழிய உண்மையான திருப்பலி கண்டு திருநன்மையை வாங்குவதில் இருக்கின்றதா என்றால் இல்லை. இப்படி மனநிலையோடு நாம் திருவிழா கொண்டாடினால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நம்மை பார்த்து சோர்ந்துதான் போவார்.